சிம்டம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சொல்லுவாங்க. கண் வந்து மங்கலாக தெரியுது, எனக்கு கேட்ராக்ட் ஃபார்ம் ஆயிடுச்சு, டயபெட்டிக் ரெட்டினோபதி. அதே போல் அவங்களோட உடம்பு வந்து அதிகமாக வந்து குறையும். சில பேருக்கு வந்து நான் டயபெட்டிஸ் வந்தனால உடம்பு ரொம்ப இழைச்சிட்டேன், எனக்கு வந்து கால் எலும்பு வந்து குருத்து வழக்கு கல்கேனியஸ் ஸ்பர்ன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி அதாவது எல்லாமே நம்மக்கிட்ட வரும்போது என்ன கண்டிஷனில் வராங்கன்னா மல்டிபிள் சிம்டம்ஸோட மல்டிபிள் எயில்மெண்ட்ஸோடு வராங்க. சாப்பிட்ட பின்னு ஒரு ஒன்றே முக்கால் மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் வந்து என்ன சுகர் வந்து ஸ்பைக் ஆகுது அதையும் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரியான நம்ம மெடிசின்ஸ் வந்து கொடு கொடுக்குறோம்.
நம்ம யோகம் YouTube சேனல்லேருந்து உங்களுக்கு தினம்தோறும் ஹெல்த் டிப்ஸ் வேணும் அப்படின்னா nine six two six two triple three double four அப்படின்ற இந்த நம்பருக்கு உங்களுடைய பேரையும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரையும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. மறக்காம எங்களுடைய நம்பரை நீங்க சேவ் பண்ணிட்டாதான் நாங்க அனுப்புற ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்ல வந்து சேரும். நன்றி.
யோகம் விலாகர்ஸ் பார்த்துருக்கோம் எல்லாருக்குமே இந்த பாஷாவோட வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட சச்சின் சார் இருக்கார், வாங்க பார்க்கலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். நல்லா இருக்கேன் சார், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நல்லா. சார் இப்போது இந்த டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் வந்துட்டு நிறைய பேர் அந்த டேப்லெட் சாப்பிட்றாங்க, பட் இருந்தாலும் அந்த சுகர் கண்ட்ரோல் ஆகவே மாட்டேங்குது. அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸை வந்துட்டு நீங்கள் வந்து உங்களுடைய மெடிசின்ஸ் கொடுத்து ஸோ நிறைய பேர் வந்து க்யூர் ஆகுது, கண்ட்ரோல் ஆகுதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது எப்படி சார், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இப்போ ஆக்சுவலாக இது வந்து மெடிசின் நம்ம ஒன்றும் புதுசாக தயாரிக்கலை. நம்ம ஏற்கனவே நம்ம முன்னோர்கள் சொல்லி இருக்கிற தமிழ் மருத்துவத்தில் சொன்னக்கூடிய விஷயங்களை வச்சு தான் நம்மளோட மருத்துவர் குழுவானது வந்து இப்போ ஆயிரக்கணக்கான பேஷண்ட்ஸ் கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு வருஷமாக அவங்க பார்த்துட்ருக்காங்க. இந்த எல்லாரும் சேர்ந்து ஒரு காம்பினேஷன் ஆஃப் ட்ரக் வந்து உருவாக்குனது தான் இது. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச மருந்து பொருட்கள் தான் இதில் இருக்குது. இதில் சீந்தில், நாவல் குட்டை சூர்ணம், ஆவாரம்பூ, சித்திரத்தை, இந்த மாதிரியான மூலிகைகளை வந்து சேர்த்து இந்த மருந்தை வந்து செஞ்சுருக்காங்க. மதுமேக சூர்ணத்துலேயும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான பொருட்களை வந்து சேர்த்து ஆட் பண்ணியிருக்காங்க. இதில் கொஞ்சம் அஸ்வகந்தாவும் ஆட் பண்ணுறாங்க. ஏன்னா இப்போ டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக அவங்களுக்கு டயபெட்டிஸ்னால் வந்த பாதிப்போட சிம்டம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சொல்லுவாங்க. கண் வந்து மங்கலாக தெரியுது, எனக்கு கேட்ராக்ட் ஃபார்ம் ஆகிடுச்சு, டயபெட்டிக் ரெட்டினோபதி. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கை காலில் வந்து ஒரு விதமான எரிச்சல் இருக்குது. குறிப்பாக வந்து கால்களில் மட்டும் எரிச்சல் இருக்குது, டிங்லிங் சென்சேஷன் சொல்லுவாங்க, மத மதப்பாக இருக்குது, காலில் எதுவுமே ஊறுறது போல் இருக்குது, எனக்கு தரையில் காலை வைக்கும் போது வந்து எந்த உணர்வுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாத்தையும் வந்து கருத்தில் வச்சு நம்ம வந்து அந்த மருந்துகளை வந்து டெவலப் பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி அவங்களுக்கு வந்து என்ன உணவு முறை வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த உணவு முறைகளை வந்து நம்ம கரெக்டாக பரிந்துரை பண்ணும்போது அவங்க அதை ஒரு ஒருத்தரோட உடம்புக்கு தகுந்த மாதிரி சில மாற்றங்களுக்கும் நாங்கள் இப்போது நிறைய டயட் அவங்களால ஸ்ட்ரிக்டாகவும் ஃபாலோ பண்ண முடியாது.
ம் ம் ஆமாம்.
ஸோ அதனால் ஒரு பொதுப்படையான ஒரு எளிதில் அவங்க ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு டயட் ரெஜிமை நம்ம அவங்களுக்கு சொல்கிறோம். ஸோ அதை ஃபாலோ பண்ணும்போது அவங்களுக்கு வந்து நல்லாவே வந்து சுகர் ஒரு இருபத்தைந்துலேருந்து முப்பது நாட்களுக்குள்ளே நல்லா கட்டுக்குள்ளே வந்துடுது.
ம் ம் ஓ சூப்பர் சார். ஓகே சார், இப்போது நீங்கள் கொடுக்குற மெடிசன்ஸால் வந்துட்டு இந்த சுகர் வந்து குறையுது அப்படின்றீங்க, அதை கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள் சார்.
சரி, இப்போ நம்ம வந்து அவங்க ஆல்ரெடி வந்து ஆங்கில மருத்துவர்களை வந்து எடுத்துக்கிட்டு வராங்க. நம்ம எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம ஒரு ஆயுஷ் மருந்துங்களுக்கு வந்து எடுக்கும்போது ஆயுர்வேதா, யுனானி, சித்தா மற்றும் ஹோமியோ ஏதாவது ஒரு இந்தியன் சிஸ்டம் ஆஃப் மெடிசினை வந்து அவங்க ஃபாலோ பண்ணும்போது முதல்ல அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க ஏற்கனவே எடுத்துக்கூடிய மாடர்ன் மெடிசினை வந்து அவங்க கட் பண்ணிடுறாங்க. அப்படி ஆக்சுவலாக செய்யக்கூடாது, நம்பர் ஒன். இதை தான் நம்ம முதல்ல விளக்கமாக சொல்கிறோம்.
ஓகே.
அதுக்கடுத்து நம்ம சொல்ல இந்த நம்ம கொடுக்கக்கூடிய இந்த மருந்து இல்லை, இப்போ நான் சொன்னேன் இல்லையா, சி சிறுந்தில் சீந்தில், சிறு குறிஞ்சான், நாவல் மற்றும் ஆவாரம்பூ, இந்த மாதிரியான பொருட்களை வந்து சேர்த்து இந்த ட்ராப்ஸ் ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம். மதுமேக சூர்ணம்னு சொல்லிட்டு ஒரு சூர்ணம் கொடுக்குறோம். இது கொடுக்கும்போது என்னென்னா இதோட சேர்த்து இதை வந்து எடுத்துக்கணும். இப்போ பிஃபோர் ஃபுட்டு வந்து இந்த ட்ராப்ஸ் வந்து கொடுக்குறோம். ஆஃப்டர் ஃபுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு அவங்க டா டாக்டர் மருந்துகள் என்ன கொடுத்துருக்காங்க அதை எடுத்துகிட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழித்து இந்த சூர்ணத்தை வந்து எடுத்துக்கிட்டு போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு fasting sugar as well as postprandial சாப்பிட்ட பின்னு ஒரு ஒன்றே முக்கால் மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் வந்து எந்த சுகர் வந்து ஸ்பைக் ஆகுதோ அதையும் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரியான நம்ம மெடிசின்ஸ் வந்து கொடு கொடுக்குறோம். இதை வந்து எடுக்கும்போது இது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கணையத்தை வந்து முதல்ல ஆக்டிவேட் பண்ணுது. கணையத்தை முதல்ல ஆக்டிவேட் பண்ணி அந்த பீட்டா செல்ஸை வந்து ரெஸ்டோர் பண்ணும்போது அவங்களுக்கு அந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வந்து ரிவர்ஸ் ஆகுது. அதனால அவங்களுக்கு ஹெச்பிஏ ஒன்சின்னு சொல்லக்கூடிய அந்த ஆவரேஜ் குளுக்கோஸ் வேல்யூ எடுத்திருப்பாங்க. இது எல்லாருக்கும் தெரியும், டயபெட்டிக் பேஷண்ட் எல்லாமே. இது வந்து படிப்படியாக வந்து குறைஞ்சிட்டு வரும். இந்த படிப்படியாக குறைஞ்சிட்டு வரும்போது பேன்க்ரியாஸ் ஃபங்க்ஷன்ஸ் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும் பொழுது அவங்களுக்கு வந்து அந்த டயபிட்டிஸ்னால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் வந்து அவங்களுக்கு வந்து நாளடைவில் வந்து பார்த்திங்கன்னா ரிவர்ஸ் ஆகிடுது. அந்த ரிவர்ஸ் ஆகும்னு சொல்லும் போது அவங்கள அதுலேருந்து வெளியே வந்துடுறாங்க. அந்த பிரச்சனைகள் நான் சொன்ன போல கண் பார்வை மங்கலாக இருக்கிறது, க பெரிஃபரல் நியூரோபதி இல்லை ட டயபெட்டிக் நியூரோபதினு சொல்லக்கூடிய இந்த மாதிரியான கண்டிஷன்ஸ்லேருந்து அவங்க வந்து ரிவர்ஸ் ஆகுது அவங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு அந்த எக்ஸசிவ் தேர்ஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, அதிகமாக தாகம் எடுக்கிறது, அதிகமாக பசி வந்து எடுக்கிறது. அதே போல் அவங்களோட உடம்பு வந்து அதிகமாக வந்து குறையும். சில பேருக்கு வந்து நான் டயபிட்டிஸ் வந்தனால உடம்பு ரொம்ப இழைச்சிட்டேன், எல்லோரும் என்ன ஏதாவது பெரிய பெருநோய் வந்துருச்சான்னு சொல்லி கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு பேஷண்ட்ஸ் வருத்தப்படுறது நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அவங்களுக்கும் அதுக்கு தகுந்த வேறு இதில் அசோகந்தா புனைக்காளி போனோன்னா மூலிகைகளை இதில் வந்து நம்ம சேர்த்துருக்கோம். ஸோ இதில் என்ன இந்த மூலிகையோட மகத்துவம் அப்படின்னு சொல்லிங்கன்னா, அவங்களுக்கு வந்து முதல்ல பிரெயின் காமிங் எஃபெக்ட் வந்து கொடுக்கும். அஸ்வகந்தா பற்றி நிறைய பேருக்கு தெரியும். It's very good stress buster அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த அஸ்வகந்தா வந்து ஸ்ட்ரெஸ் பஸ்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இந்த வேலையை செய்யும். மற்றும் பூனைக்காளி வந்து எடுக்கும்போது அவங்களுக்கு வந்து வீரியத்தை வந்து கொடுக்கும். ஆண் பெண் இருபாலருக்குமே இந்த ரெண்டு மூலிகைகளும் வந்து எடுத்துக்கலாம். அப்போ அவங்களுக்கு ஸ்டெமினா வந்து ரெஸ்டோர் ஆகுது. அவங்க உடம்புல இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸ் வந்து டெஸ்டோஸ்டெரான், ப்ரொஜெஸ்ட்ரான் சொல்லக்கூடியது ஒரு பேலன்சிங் எஃபெக்ட் வந்து கிரியேட் ஆகுது. இது வந்து ஒரு குறிப்பிட்ட ரேஷியோவில் வந்து மருத்துவரோட ஆலோசனைப்படி பட்டதாரி மருத்துவர்கள் வந்து அவங்க குழு சேர்ந்து தயாரித்த இந்த மருந்துகள் எந்த பயப்படாமல் அவங்க வந்து தைரியமாக வந்து எடுத்துக்கலாம். எந்த சைடு எஃபெக்ட்ஸோ கான்ட்ரா இண்டிகேஷன்ஸோ வந்து நாங்கள் இது வரைக்கும் எந்த நோட்டீஸ் பண்ணலை. பேஷண்ட் டு பேஷண்ட் அவங்க இது எந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டாக சில விஷயங்களை ஃபாலோ பண்ணுறாங்களோ அதை பொறுத்து அவங்களுக்கு வந்து நல்ல குணம் கிடைக்குது.
ஓகே சார், இப்போ நீங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது இந்த முறைகள்லாம் சொன்னீங்க, அது எந்த மாதிரியான முறைகள் சார்?
சார், முதல்ல வந்து டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் வந்து எர்லி டு பெட், நேரத்தில் அவங்க தூங்கணும்.
ம்
அதே மாதிரி நேரத்தில் சாப்பிடணும், எர்லியர் ஹவர்ஸ்.
சீக்கிரம் சாப்பிடணும். முக்கால் வயிறு நம்ம அவங்களுக்கு சாப்பிட சொல்கிறோம்.
ம்
அவங்களோட உணவில் வந்து சரி பங்கு காய்கறிகள், அவங்க வந்து டிஃபன் சாப்பிட்லாம், இல்லை ராகி தோசை, இல்லை சப்பாத்தி சாப்பிட்லாம். குறிப்பாக வந்து மைதா வந்து சுத்தமாக அவாய்ட் பண்ண சொல்கிறோம்.
ம் ம்
அவங்க எந்த ஆல்ரெடி அந்த டய அவங்க ஃபுட்டு வந்து எடுத்த வரைக்கும் எடுத்துகிட்டு இருந்தாலும் அதே ஃபுட்டை வந்து அவங்க நம்ம எடுக்க சொல்கிறோம். அதில் என்ன பண்ண சொல்கிறோன்னா கார்போஹைட்ரேட் கம்மி பண்ண சொல்கிறோம்.
ம் ம்
அப்போ பசிக்குமே அப்படின்னும் போது நம்ம என்ன சொல்கிறோம், இப்போ ஒரு கைப்பிடி சாதம் பண்ணும்போது ஒரு கைப்பிடி வெஜிடபிள்ஸ் வந்து ஆட் பண்ண சொல்கிறோம்.
ம்
அதே மாதிரி அவங்களுக்கு ஃபைபர் ரிச் ஃபுட்டை வந்து எடுக்க சொல்கிறோம். நார்ச்சத்து உள்ளது வெண்டைக்காய், பீர்க்கங்காய், பீன்ஸு, இந்த மாதிரியான பொருட்களை வந்து எடுக்க சொல்கிறோம். நார்ச்சத்துனா இன்றைக்கி எல்லாருக்குமே மக்களுக்கு தெரியும். இந்த நார்ச்சத்தான உணவுகளை வந்து எடுக்கும்போது என்னென்னா அவங்க மலம் வந்து இலகி போகும். டயபெட்டிக் பேஷண்ட் ரொம்ப ஃபேஸ் பண்ணக்கூடிய பிரச்சனை என்னென்னு சொன்னீங்கன்னா கான்ஸ்டிபேஷன். ஸோ அந்த கான்ஸ்டிபேஷன் இல்லாது அதே மாதிரி நல்ல நீர்ச்சத்துள்ள காய்கறிகள் வந்து எடுக்க சொல்கிறோம். இந்த மாதிரி சுரக்காய், பீர்க்கங்காய், புடலங்காய், இந்த மாதிரியான முள்ளங்கி, சவு சவு, நூக்கல், இந்த மாதிரி எடுக்கும். நூக்கலை வந்து இப்போ நிறைய பேர் ஜூஸ் எடுத்து குடிக்கிறாங்க. இந்த சுரக்காய் போல பொருட்களை எடுத்துக்கும் போது அவங்களுக்கு வந்து யூரிக் ஆசிட், சில பேருக்கு வந்து சீரம் கிரியாட்டின் இதெல்லாம் வந்து அதிகமாக இருக்கும். அந்த யூரிக் ஆசிடை குறைக்கக்கூடிய வல்லமையை வந்து ஆற்றல் வந்து இந்த சுரக்காய்க்கு வந்து உண்டு. யாருக்கெல்லாம் வந்து பிபி பேஷண்ட்ஸ் இருக்கோ அவங்களுக்கு வந்து அடிக்கடி வெண்பூசணியை வந்து நம்ம உணவில் சேர்த்துக்க சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி நம்ம அவங்க எடுத்துக்கும் போது டயபிட்டிஸ் மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு ஹைப்பர் டென்ஷன் இருக்குது, சிஸ்டமிக் ஹைப்பர் டென்ஷன் என்று சொல்வார்கள். இந்த மாதிரி ஹைப்பர் டென்ஷன் உள்ளவங்க இந்த மாதிரியான உணவுகள் இருக்கும்போது அவங்களோட ஹைப்பர் டென்ஷனும் பேலன்ஸ் ஆகுது. அவங்களோட டயபெட்டிக் லெவலுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ரேஷியோன்னு சொல்லுவோம், அந்த ரேஷியோ வந்து கண்டிப்பாக வந்து குறைஞ்சி வருது, ரிவர்ஸ் ஆகுது. குறிப்பாக ப்ரீ டயபெட்டிக் உள்ளவங்க ஆரம்பத்தில் கண்டுபிடிச்சிட்டு நம்மகிட்ட வரும்போது ப்ரீ டயபெட்டிக் உள்ளவங்க டயபெட்டிக்கை வந்து முழுமையாக வந்து அதுலேருந்து அவங்க விடுபடுற அளவுக்கு நம்ம வந்து இங்கே அவங்களுக்கு மருந்துகளை கொடுத்து லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ் வந்து கொண்டு வந்து நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
Super sir, super. இதில் ஏதாவது உடற்பயிற்சிகள் ஏதாவது பண்ணிக்கலாமா?
கண்டிப்பாக வந்து இப்போ அவங்களோட உடம்புல இருக்க அந்த கேலரிஸை வந்து அவங்க பர்ன் பண்ணணும். அப்போது அவங்க உடற்பயிற்சி செய்கிறது நல்லது. ஸோ சில பேர் இப்போ நம்மக்கிட்ட வர வயசானவங்க வந்து டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் வந்து இப்போ யார் எனர்ஜி இருக்காங்களோ மூட்டு கை கால் வலியிலையோ அவங்க வந்து தினமும் வாக்கிங் போகிறது நல்லது. இல்லை எனக்கு மூட்டு தேய்மானம் இருக்குது, எனக்கு வந்து கால் எலும்பு வந்து குருத்து வழக்கு கல்கேனியல் ஸ்பர்ன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி அதாவது எல்லாமே நம்மக்கிட்ட வரும்போது என்ன கண்டிஷனில் வராங்கன்னா மல்டிபிள் சிம்டம்ஸோட மல்டிபிள் எயில்மெண்ட்ஸோடு வராங்க. அவங்களுக்கு என்ன சொல்கிறோம் அப்படின்னா நீங்கள் உடல் பயிற்சி வந்து குறைக்கிறது, அதனால தான் இந்த மாதிரி ஃபுட் டயட்டை வந்து அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்றி கொடுக்குறோம். ரொம்ப சிம்பிளாக சொல்லுங்க ஐயா, நீர்ச்சத்து நார்ச்சத்துள்ள காய்கறிகளை சாப்பிடுங்க. சரிப்பங்க, ஒரு கைப்பிடி சாதம் என்றால் ஒரு கைப்பிடி காய்கறிகளை வந்து சாப்பிடுங்க. முதல்ல ஒரு எட்டு மணி நேரம் தூக்கம் வர மாதிரியே போய் முதல்ல படுங்க. இதில் நிறைய பேர் நான் சொல்லிகிட்டு இருக்கும்போது அவங்க மனசில் அங்கேருந்து யோசிப்பாங்க, அவங்களோட கேள்வி வந்து எழு எனக்கு தூக்கமே வரலையே, நீங்கள் தூங்கு தூங்குன்னு சொல்றீங்களே, தூக்கம் வந்தால் தானேங்க ஐயா தூங்குறது அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. அதனால தான் அது தூக்கத்துக்கு உண்டான சில மருந்துகள், அது உங்களுக்கு பர்சனல் ப்ராப்ளமாக இருக்கலாம், ப்ரொஃபஷனல் ப்ராப்ளமாக இருக்கலாம். அஸ்வகந்தா போல் சில மூலிகைகள் வந்து சேர்த்துருக்கோம், கசகசா வந்து சேர்த்துருக்கோம். இதோட மருத்துவம் இன்றைக்கி மக்கள் வந்து நிறைய வலைதளத்தில் நிறைய விஷயங்களை பார்க்குறாங்க. அதில் இருக்கக்கூடிய அந்த ஹர்ப்ஸ் மூலிகைகளோட மகத்துவம் எல்லாமே உங்களுக்கு தெரியுது, யூசஸ் என்னன்னு தெரியுது, கான்ட்ரா இண்டிகேஷன் என்ன, பெனிஃபிட்ஸ் என்னன்னு தெரியுது. ஸோ இதனோட எது சேர்த்து சாப்பிடணும் அப்படின்னு வேணால் மக்களுக்கு நல்ல இப்போ விழிப்புணர்வோடு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து எடுக்கும்போது அவங்களுக்கு அது கொடுக்குறோம். அதே மாதிரி மருத்துவரின் ஆலோசனைப்படி தான் இங்கே மருந்துகளை பரிந்துரைக்கப்படுது. ஸோ அவங்களுக்கு என்ன எயில்மெண்ட்ஸ் இருக்கோ அதுக்கு ரிலேட்டடு ப்ராப்ளம்ஸ்க்கு உண்டான மெடிசின்ஸ் வந்து டாக்டர்ஸ் வந்து அவங்க ப்ரிஸ்கிரைப் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து ஒன்று அல்லது இரண்டு மாதத்தில் அவங்களோட ஆவரேஜ் குளுக்கோஸ் வேல்யூ வந்து குறையுது. அதே மாதிரி அவங்க டயபெட்டிக்ஸ் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து கண்ட்ரோல்குள்ளே வருது.
Super sir, super. இப்போ நீங்கள் சொன்ன அந்த மருந்துகள் இங்கே இருக்குது
இருக்குங்க ஐயா. இப்போ உங்கள் கையில் வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா டிஎம் ட்ராப்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். டிஎம் ட்ராப்ஸ்னால் டயபெட்டிஸ் மெலிட்டஸ்.
ம்
இதில் இந்த வில்வமும் நம்ம சேர்த்துருக்கோம். இது நம்ம ஏற்கனவே நான் சொல்ல மறந்துட்டேன்.
ம்
இதில் வந்து படித்து பார்த்தீங்கன்னா வில்வம் இருக்கிறது, நிலவேம்பு இருக்கிறது, நாவல் கொட்டை இருக்குது, சிறு குறிஞ்சான், ஆவாரம்பூ, சீந்தில் மற்றும் நெ நெல்லிக்காயும் சேர்த்துருக்கோம். நெல்லிக்காய் ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டியில் விட்டமின் சி நிறைஞ்சது. யாருக்கெல்லாம் வந்து காலில் புண்ணு இருக்குதோ, இல்லை டயபெட்டிக் ரெட்டினோபதி வந்து ப்ராப்ளம் வந்து இருக்குதோ, அதாவது செல்கள் வந்து இறந்து கொண்டு இருக்குதோ, அந்த செல்களை ரெஸ்டோர் பண்ணுறதுக்கு உண்டான மூலிகைகளும் இது இருக்குது.
ம் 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 ம்
அதே போல் அவங்களுக்கு ஏதாவது இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து கிரியேட் ஆகுது, ஒரு காயம் ஏற்பட்டு அந்த காயம் ஆறாமல் இருக்குது அப்படின்னாலும் அதை சரி செய்வதற்கு உண்டான மூலிகைகளும் இதில் இருக்குது.
ம் ம்
அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா மதுமேகச்சூர்ணம். இந்த மதுமேகச்சூர்ணம் உங்களுக்கு மார்க்கெட்டில் வந்து நிறைய மருந்து கம்பெனிகள் வந்து கொடுக்குறாங்க.
மதுமேகச்சூரணம்.
அதே போல் தான் இதில் இருக்கக்கூடிய காம்பினேஷன்.
ம்
இதில் வந்து இன்னும் சில கூட்டு கடைச்சரக்குகளும் சேர்த்து நான் ஏற்கனவே சொன்னதை போல் கசகசா மற்றும் பூனைக்காளி, அஸ்வகந்தா இந்த மாதிரியான பொருட்களை இதை சேர்த்து இது நம்ம கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து சுகருக்கு வந்து கட்டுக்குள்ளே வரும்போது அது சம்மந்தப்பட்ட அந்த கால் எரிச்சல், உடல் ம உடம்பு பலகீனம், மத மதப்பாக இருக்கிறது, அதே மாதிரி தூக்கமின்மை, ரெஸ்ட்லெஸ்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு விதமான அசௌகரியமான ஒரு உணர்வு, இது எல்லாமே வந்து இந்த ரெண்டு மூலிகை வந்து எடுக்கும் பொழுது முற்றிலும் வந்து அவங்களுக்கு வந்து இந்த சுகரை வந்து கண்ட்ரோலுக்குள்ளே வரும்.
ம் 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 ம்
யாரெல்லாம் இன்சுலின் எடுத்துகிட்டு இருக்கீங்களோ, இன்சுலின் டிபெண்ட்டாக இருக்கீங்களோ, அவங்க இன்சுலினை வந்து நிறுத்திட்டு வெறும் மருந்து மாத்திரைகளை வந்து எடுத்துக்க எடுத்துக்கிற அளவுக்கு இந்த மெடிசின்ஸ் வந்து நல்ல சப்போர்ட்டிவ் ட்ரக்காக வந்து வேலை செய்யுது.
ம் ம் Super sir. இப்போ இந்த இது ரெண்டுமே எப்படி எடுத்துக்கிறது சார்?
ஐயா, இந்த ட்ராப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அவங்களோட பிளட் சுகர் லெவல் போஸ்ட் பேடரான்னு சொல்லக்கூடிய அதுக்கேற்ற மாதிரி ட்ராப்ஸோட அளவு மாறும். ஆவரேஜாக வந்து ஃபிஃப்டீன் ட்ராப்ஸ் மூணு வேளையும் அரை டம்ளர் தண்ணியில் காலை, மதியம், இரவு பதினைந்து சொட்டு அரை டம்ளர் தண்ணியில் காலை, மதியம், இரவு உணவுக்கு அரை மணி நேரம் முன்னாடி வந்து எடுக்கணும். அதுக்கடுத்து இந்த மதுமேக சூர்ணம் வந்து பார்த்திங்கன்னா உணவுக்கு பின் உங்களுக்கு ஏற்கனவே என்ன எயில்மெண்ட்ஸ் இருக்கோ அதுக்கு எடுத்துக்கூடிய மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கொண்டு அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் கழித்து இது நல்லா கொதிக்கிற தண்ணீரில் ஒரு ஸ்பூனு போட்டு வடிகட்டி குடிச்சிடலாம். இல்லை அப்படியே நான் குடிச்சிப்பேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். சில பேருக்கு தண்ணீரை சாப்பிட கொஞ்சம் கஷ்டமாக இருந்தால் பால்லையும் அவங்க இருந்து எடுத்துக்கலாம். இதை தொடர்ந்து வந்து இரு வேளையை வந்து எடுத்தால் போதுமானது. மதியம் வந்து இது எடுக்க தேவையில்லை மதுமேக சூர்ணத்தை. இதை வந்து அவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது டயபிட்டிஸ் மற்றும் அது ரிலேட்டட் க காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாத்துலேயும் வந்து முற்றிலும் வந்து உங்களுக்கு அது வந்து நிவாரணம் கிடைக்கும்.
ம் Super sir. இவ்வளோ நேரம் வந்துட்டு இந்த டயபெட்டியால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீங்கள் எந்த மாதிரியான மெடிசன்ஸ் கொடுக்குறீங்க, ஸோ எந்த மாதிரியான உணவு முறைகள் எடுத்துக்கலாம், இதை எப்படி இந்த மருந்துகள் எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை எங்களோட ஷேர் பண்ணிட்டீங்க. ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சு. நன்றி சார்.
நன்றி.
ஏன்னா இவர் சார் சொன்ன விஷயங்கள்லாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு வந்து இந்த ட்ராப்ஸும் இந்த மதுமேக சூரணம் வேணும்னா டிஸ்பிளே நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பேசிக்கலாம். இதே மாதிரி அடுத்து இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறது வரைக்கும் பாஷா, நன்றி.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இது மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்குது. டாக்டர் பொன் அண்ணாதுரை சாருடைய வீடியோ பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. டாக்டர் அக்ஷயன் சாருடைய வீடியோஸ் எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹீலர் சக்திவேலுடைய அனைத்து வீடியோஸையும் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹேர் ப்ரோவுடைய அனைத்து வீடியோஸையும் பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க.